கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில் தன் தாயால் வெறுக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட ஒரு மகனுடைய ஜெபந்தான் இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். தன் சகோதரர் பார்க்கிலும் கனம் பெற்றவனாக இருந்தானா, நல்ல கனம் கிடைக்கிறது. ஆனால் அவன் தாய் நான் இவனை துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிடுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் யாபேஸ் என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன என்று பார்த்தால், யாபேஸ் என்றால் துக்கம் அல்லது துக்கத்தை உண்டாக்குபவன் என்று அர்த்தமாம். காரணம், இந்த பிள்ளை நிமித்தம், இந்த பிள்ளையுடைய பிறப்பின் நிமித்தம் ஒருவேளை தன் கணவன் இழந்திருக்கலாம், அல்லது இந்த பிள்ளையுடைய பிறப்பின் நிமித்தம் அவர்கள் வீட்டில் யாராவது இழந்திருக்கலாம். பாடுகள், உபத்திரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், ஏதோ ஒரு காரியங்கள் இந்த யாபேசனுடைய பிறப்பின் நிமித்தம் அவர்களுடைய குடும்பத்தில் சந்தித்து இருக்கலாம். ஆகவே தான் அந்த தாயானவள் அவனுக்கு யாபேஸ் என்று துக்கத்தின் மகனே, துக்கத்தை உண்டாக்குபவனே, துக்கத்தின் பிள்ளையே என்று அவள் வேதனையோடு அந்த பெயர் இடுகிறதை பார்க்கிறோம். அல்லது இந்த தாயானவள் இந்த பிள்ளை பிறப்பின் நிமித்தம், இந்த பிள்ளை பிறக்கிற நேரத்தில் அவள் மிகுந்த வேதனைப்பட்டு மிகுந்த கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையை பெற்றெடுத்திருக்கலாம். ஆகவே தான் அவள் யாபேஸ் துக்கத்தின் மகனே, துக்கத்தை உண்டாக்குபவனே என்று பேரிடுகிறதை பார்க்கிறோம். இந்த பிள்ளை அந்த பேர் சிறு வயதில் இருக்கும்போது அந்த யாபேஸுக்கு வேணால் இதனுடைய அர்த்தம் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாட்கள் கடந்து போக போக இந்த பிள்ளை வளர்ந்து வருகிற நேரத்தில் அதனுடைய அர்த்தத்தை அவன் புரிந்து கொண்டு, அதனுடைய விளக்கம் என்ன என்று அவன் தெரிந்து கொண்டு இப்படியாக தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. ஹல்லேலூயா. அவன் முதலாவதாக தேவனை நோக்கி அவன் எப்படி விண்ணப்பம் பண்ணுகிறான்னா, ஆண்டவரே தேவரீர் என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதித்து என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதத்தில் கூட தேவன் அவர்கள் முற்பிதாக்களாகிய ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை அவன் நினைவு கூர்ந்து தன் முற்பிதாக்களை சொன்ன வார்த்தைகளை அறிந்து இந்த மகன் கூட இப்படியாக செபிக்கிறதை பார்க்கிறோம். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று பார்க்கிறோம். இதற்கு யாக்கோபு கூட இப்படியாக செபிக்கிறார், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொன்ன அந்த வசனங்களை நினைவு கூர்ந்து இந்த மகன் இப்படியாக செபிக்கிறான், ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கு. இரண்டாவதாக சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்கிறீங்க, அடுத்ததாக என் எல்லையை பெரிதாக்குங்க அப்பா. இருக்கிற இந்த எல்லையை விட, இருக்கிற இந்த நிலத்தை விட என் எல்லையை என்ன பண்ணுங்க, பெரிதாக்குங்க என்று கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக உமது கரம் என்னோடு இருந்து, ஹல்லேலூயா, ஆண்டவரே ஆசீர்வதிச்சிங்க, நல்லது, என் எல்லையை பெரிதாக்குகிறீங்க, நல்லது, ஆனா உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். ஹல்லேலூயா. எல்லாம் இருந்து உம்முடைய கரம் என்னோடு இல்லாது இருந்தால் அது எப்படி ஆகும் அப்பா என்று தேவனுடைய கரத்தை அவன் கேட்கிறதை பார்க்கிறோம். உம்முடைய கரம் என்னோடு இருக்கணும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நெகேமியால கூட ஒரு வசனம் இப்படியாக சொல்லுது, தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படியானா ஆண்டவரே யாருடைய கரம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனா உம்முடைய கரம் என் மேல இருக்கணும், உம்முடைய கரம் என் மேல இருந்தால் அது நன்மையே இருக்கும் ஆண்டவரே என்று சொல்லி, உம்முடைய கரம் என்னோடு இருக்கணும் அப்பா, உம்முடைய கரம் என் மேலே இருக்கணும் என்று அவன் சொல்லி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அடுத்ததாக ஒரு வார்த்தை சொல்லுகிறான், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு, ஹல்லேலூயா, அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். அன்று முதலாவது சொன்னான், என்னை ஆசீர்வதியும், என்னை எல்லையை பெரிதாக்கும், உமது கரம் என்னோடு இருக்கணும் என்று சொன்ன. அடுத்ததாக சொல்லுகிறான், தீங்கு என்னை துக்க, ஆண்டவர் எல்லாம் இருக்கிறது ஏசப்பா, ஆசீர்வாதம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது, உம்முடைய கரம் என்னோடு இருக்கிறது, ஆனா தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதை நின்று என்னை விலக்கி காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. என்ன எத்தனை ஒரு அருமையான ஜெபங்க சொல்லி, ஒரு சிறு ஜெபந்தான், 4 வார்த்தை தான் அவன் சொல்லி ஜெபிக்கிறான். கருத்தாயான ஒரு ஜெபமாய் காணப்படுகிறதை பார்க்கிறோம். தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதை நின்று என்னை விலக்கி காத்தருளும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். வேதத்துல வாசிக்கிறோம், தீங்கு நாளிலே அவர் தமது கூடாரத்துல என்னை மறைத்து ஒளித்து வைத்தார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆமென். அப்ப இந்த தீங்கு வருகிற நாளிலே நீர் என்னை அது தீங்குக்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை விலக்கி காத்தருளும் ஆண்டவரே என்று வேதத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல இந்த தேவ மனுஷன், இந்த யாபேசு கூட இப்படியாக சொல்லி ஜெபிக்கிறார்கள். உண்மையாய் இந்த மகன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினபடியால் கர்த்தர் சமீபமாய் வந்து இந்த மகனுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவன் வேண்டி கொண்டது தேவன் அருளினார் என்று பார்க்கிறோம். அவன் என்னெல்லாம் சொல்லி ஜெபித்தானோ அது எல்லாம் தேவன் அவனுக்கு கொடுத்தார், அவனுக்கு அருளினார், அவன் விருப்பத்தை நிறைவேற்றினார். அவனுடைய இஷ்டத்தைப்படி தேவன் அவனை ஆசீர்வதித்தார், அவனை எல்லையை பெரிதாக்கினார். அவருடைய கரம் அந்த மகனோடு இருந்தது. தீங்கு அவனை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவருடைய கரம் அவனோடு இருந்தது என்று பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், இப்படியாக இவன் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு காரணம் என்ன என்றால், என்னுடைய தாயே என்னை துக்கத்தை உண்டாக்குகிறவன் என்று சொல்லுகிறார்கள், என்னுடைய தாயே என்னை துக்கம் என்று சொல்லுகிறார்களே. அவன் வேண்டிக் கொண்டதே தேவன் கொடுத்தார் என்று பார்த்தோம். அப்படி என்றால் தேவன் அவனை எப்படி ஆசீர்வதித்தார் என்று பார்க்கும்போது 2 சாமுவேல் 31ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பெலிஸ்தர் சவுலுக்கு செய்ததை கீலேயாத் தேச யாபேஸ் பட்டணத்தார் கேட்டபோது. ஹல்லேலூயா. இந்த இடத்துல என்ன பார்க்கிறோம்? யாபேஸ் பட்டணம். ஆமென். யாபேஸ் என்று அந்த பட்டணத்துக்கு பேர் வைக்கிற அளவுக்கு தேவன் அவனை ஆசீர்வதித்து அவன் எல்லையை பெரிதாக்கி அவனை உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். பெரும்பாலும் யாரும் என்ன சொல்றது, சாதாரணமானவருடைய பேர் யாரும் ஒவ்வொரு தெருவுகளுக்கு ஒவ்வொரு இதுக்கு வைக்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், ஒரு தெருவுக்கு ஒரு பேர், ஒரு கிராமத்துக்கு ஒரு பேர் வைப்பார்கள். ஆனால் அவர்கள் ஏதாவது ஒன்று சாதிச்சு இருக்க வேணும், நாட்டுக்காக அல்லது ஜனங்களுக்காக ஏதாவது ஒரு நல்ல காரியம் சாதிச்சால் மட்டுமே அவர்களுடைய பெயர்கள் வைப்பார்கள். ஆமீன். ஆகவே இப்படி தான் இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம். ஒருவர் மரித்து போன பிறகோ அல்லது அவர்கள் உயிராக இருக்கும்போதோ அவர்களுடைய நல்ல கிரிகளை பார்த்து அவர்கள் செய்த தியாகத்தை நினைத்து அவர்களுக்கு அவர்களுடைய பெயரை ரோட்டுக்கு வைப்பார்கள். தேவன் ஆசிர்வதித்தால் அதை யாராலுமே தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. யாபேஸ் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. தன்னுடைய பெயரை ஒரு பட்டணத்திற்கு வைக்கிற அளவுக்கு தேவன் அவனை ஆசீர்வதித்து அவனை உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். பிரியமான தேவ ஜனங்களே, ஒருவேளை உங்களில் யாராவது தன் சகோதரர்களால் அல்லது பெற்றோர்களால் ஒதுக்கப்பட்டு மறக்கப்பட்டு இருப்பீர்களானால் நீங்கள் யாபேசு போல ஜெபம் பண்ணுங்க. அவன் தன்னுடைய நிலைமை குறித்து நண்பர்களிடத்திலோ உற்றார்களிடத்திலோ தனக்கு தெரிஞ்ச அறிமுகமானவர்களிடத்திலோ தன்னுடைய பிரச்சனை அவன் சொல்லவில்லைங்க. அவன் தன்னை உண்டாக்கின வானத்தையும் பூமி, தன்னை படைத்த ஆண்டவரை நோக்கி, வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவரை நோக்கி அவன் விண்ணப்பம் செய்தபடியால் அவனுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அவன் பெயரை பெருமைப்படுத்தி அவனுடைய பெயர் யாபேஸ் பட்டணம் என்று சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். நீங்கள் கூட இந்த வேளையில தேவனை நோக்கி உங்கள் பாரங்கள், உங்களுடைய துயரங்கள், உங்களுடைய கண்ணீர், கவலைகள் ஏதுவா இருந்தாலும் மனுஷர்களிடத்தில் சொல்ல வேண்டாங்க. மனுஷரிடத்தில் சொல்லனா கேலி கிண்டல் பரியாசம் பண்ணுவார்கள். அப்படிதான் இந்த யாபேசுக்கு பண்ணியிருப்பார்கள். ஆகவே தான் அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினபடியால் அவனுடைய கண்ணீரை, அவனுடைய வேதனை, அவனுடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் தேவனிடத்தில் சொன்னபடி கர்த்தர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவனை ஆசீர்வதித்து அவனை உயர்த்தி அவனை பேர் பெருமைப்படுத்துகிற அளவுக்கு, அவன் பெயரை ஒரு பட்டணத்திற்கு வைக்கிற அளவுக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அதே தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.